விடிய பல்லு எதுக்கிட்டேல எங்க போய் குளிக்கலாம்னு பார்த்து கொண்டிருக்கோம். விடிய காலமே கல்லு குடிக்கணும்னு சொல்லி கொண்டிருக்கு இந்த மனுஷன். இப்படி என்ன யார் பொண்ணு தருவா? விடிய காலமே கல்லு குடிக்கிறதுக்கு அண்ணா கல் இருக்கா? எங்களுடைய வேனில் வந்து புகைப்படம் அடிக்கணும் ஆக்கள். சந்தோஷம். இதில் வந்து யானை வெளியும் போட்டிருக்கு.
இதெல்லாம் மாறுவெல்லாம் மேபத்தில் மாறுவாயில்.
எப்படி இருக்கு பாருங்க இந்த கடையை பார்க்க. ஆளே நல்லதப்பா இந்த காத்து. ஐயோ, இது LTT என்று எழுதி இருக்கு பாருங்க. ஓ my God, இதுல இருந்து பார்க்க எலும்பு கூட மிஞ்சாது. பார்த்தா கடவுளே, நான் வேற இந்த பாறை விழுந்துடா.
அவ்வளோதான். ரிஸ்க். காத்தடிக்குது, காத்தடிக்குது.
ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் மாத்தளையில தான் நிற்கிறோம். ரிவர் ஸ்டோன் பார்க்க வந்து நாங்கள் வந்துட்டு வந்து இங்கால கேம்பிங் போடுவோம். இதில் கேம்பிங் போட்டாங்க. அது இந்த காணொலி வந்து நேற்று பாருங்க, காற்று அப்படியோ தள்ளுது, அவ்வளோ குளிர்மையா இருக்கு. ஒரு எதேர்ச்சியா எங்கே போகலாம் எங்கே போகலாம் வந்துட்டு இரவு இங்கே வரைக்கும் வந்து 7:30 ஆயிட்டு. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவது இந்த பயணத்தில் முதலாவது மலைநாட்டில் போட்ட கேம்பிங் தான். என்ன விடிய காலம் என்ன மச்சான் சாப்பிட்றீங்க?
Passion fruit.
Fashion fruit. அதோட ஆளுக்கு வந்து எலி கடிச்சிட்டு, சரியா எலி கடிச்சிட்டு இனி வைத்தியம் மட்டும் செய்யணும்.
பேஷன் ஃப்ரூட் தமிழ்ல என்னன்னு? எலி காலை கடிச்சிட்டு ரெண்டு காலையும் கடிச்சிட்டு
போமா ஹாஸ்பிட்டலுக்கு?
தேவையில்லை. ஆன்டிபயோட்டிக் தான் தர போறாங்க, அது வேண்டாம்.
சரி, இப்போ இதுல இருந்து வந்து நாங்கள் திருப்ப வந்து கீழே இறங்கணும்.
இல்ல மேல இனி இறக்கம் இல்ல,
மாத்தலை
மாத்திரை ஏறி தானே போகணும், இறங்கி போறேன் நீ.
அதை ஏறி இறங்கணும்,
அங்க அதெல்லாம் பார்த்து கொண்டு தான் போகணும்.
ஏறி இறங்கணும். இப்போ போகிற இடங்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 89வது நாளில் நிற்கிறோம். என்ன மாதிரி போகுதுன்றதை தொடர்ந்து பாருங்க. அதோட எங்கட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்கட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலி வந்து உங்களுக்கு உடனே வரும்.
உங்களுக்கு நாள் காணுமோ இதெல்லாம் பார்த்து போக.
அதான் நாள் காணுவதிரியா காணாட்டி அப்படியே போய்கொண்டே இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்பதான் அந்த ராசாத்தின் அழகு தெரியுது. சுற்றி இந்த பச்சை இடத்துல நிற்க எங்களுடைய வேனண்ட கலருக்கு வந்து சும்மா ஜொல்லி ஜொலிக்குது. கித்துல் கல்லோ கித்துல் கல்லோ
ஓ,
ஹலோ சி ஓ கித்துல் கல் தான் அது நல்லா இருக்கு டேஸ்டா.
கித்துல் கல்லோ
இங்க இதாக்குனா இன்னொரு இடம் இருக்குன்னா 200 ரூபா தானே
வாங்க வாங்க வாங்க.
200 ஒரு போதில் கல்லு.
ஒரு போத்தல்.
இப்போ வெறும் குடிக்க போறாராம் கல்லு. என்ன மச்சான் விடிய காலம் இந்த விடிய
அந்த சரி அது கித்துல் மர கல் விடிய காலம் எடுத்து குடிச்சா உடம்புக்கு நல்ல குளிர்.
உடம்புக்கு நல்லா.
விடிய பல்லு எதுக்கிட்டேல எங்க போய் குளிக்கலாம்னு பார்த்து கொண்டிருக்கோம். விடிய காலமே கல்லு குடிக்கணும்னு சொல்லி கொண்டிருக்கு இந்த மனுஷன். இப்படி என்ன யார் பொண்ணு தருவா?
நாய் மிருகம் எல்லாம் பல்லு தின்னுவாங்க. இல்ல புதுசா பல்லு திருங்க.
இப்படி என்ன யார் பொண்ணு தருவா?
பொண்ணே தர தேவையில்லை, இப்படியே வாழ்க்கை பூரா சன்னியாசியா தெரியும்.
கொஞ்சம் தூரத்துல பக்கத்துல ஒரு அண்ணன் வீட்டை வந்திருக்கிறோம். ஏனையா அப்படி செய்றீங்க நீங்க?
என்ன நான் என்ன செஞ்சேன்?
கல்லு குடிக்கோடு விட்டுட்டு
ஒரு கித்துல் கல்ல குடிச்சு பாப்போம் எப்படி இருக்குன்னு. உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்ல வேண்டாம்.
அது சீனி இனிப்பா இருக்கும் தானே.
இப்படியே காலமே கல்லு குடிக்கிறாக்கு. அண்ணா கல் இருக்கா? அண்ணா கல் இருக்கா?
அந்த பாதைக்கு தான் போகணும். கல் இருக்கும், இந்த காட்டுறேன் கல், இந்த இருக்கு, இந்த கல், இந்த கல்
அப்ப இந்த பாதையால போறேல, அந்த பாதையால போகணும். கல்லு வென்றக்காண்டி இஞ்சால பா.
இல்ல இல்ல இதால போய் சேர இல்லைக்கு இதால போக முடியும்.
ஆனா அந்த திருப்பத்து இதுக்குள்ள திருப்ப சொன்னா தெரியுமே.
திருப்புவோம். என்ன திருப்புறதுக்கு இடமா இல்ல? பெரிய கிரவுண்ட் எல்லாம் வச்சிருக்கேன். திரும்ப ரிவர்ஸ்லயே போவோம் மேடா.
இல்ல கல்லு குடிக்கிறக்காண்டி இதால வரணும் வண்டி இல்ல தானே.
என்ன விடிய காலமே குடிச்சிட்டாங்க.
இது கல்லு கல்லு முடிஞ்சிட்டேன்ட கவலை
இல்ல 7 மணிக்கு காலைல குடிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க.
இல்ல. அது சில பானிகள் இதுகளுக்கு எடுப்பாங்க, பதனிகளுக்கு எடுப்பாங்க.
அது எடுக்கும் அது காய்ச்சல்.
சரி, கித்தூள் கல் குடிச்சு பார்க்கணுமெண்டவர். அப்போ பார்ப்போம்டா. சரி வரையில முடிஞ்சது. அப்போ எப்படியோ போகிறோம். பயணத்தை தொடர்ந்துட்டோம். இதில் வியூ எல்லாமே இனி இப்படித்தான் இருக்கும். இதில் ஒரு சின்ன டவுன் ஒன்றுக்கு வந்துருக்கிறோம். இதில் அந்த பஸ்ஸுகள்லாம் வந்து லைன் பஸ்ஸுகள்லாம் போகும். இதிலேயே நிப்பாட்டி இருக்க வேண்டாம் வந்து கல் பண்ணுறாங்க. இந்த உச்சிக்கு போகணுமா, அதில் போய் நிற்கிறார் ஆள். வேறங்க கல் குடிக்காம இன்றைக்கு வர மாட்டேன். போம் போம் போம். ஆளுக்கு விட்டுட்டு வர மனமே இல்லை. வாங்கலாம் தானே அங்காளம் டவுன் ஹால் இல்லையா? போறா
இந்த மலையேறுவோம்,
மலை ஏறுவோம். என்ன கல் வர மட்டும் மலை ஏறுவோம்.
மலை ஏறிட்டு வந்து அவன் அந்த அந்த இதோட வந்துட்டு இந்த வயசு
இப்போ நிப்பாட்டின இடம் பாருங்க, சின்ன சின்ன இஞ்சால கடைகள் கிராமம் ஒன்று தான். இதில் வந்து இந்த மலை இருக்குது தானே, இந்த மலை உச்சிக்கு வந்து ஹைக்கிங்குக்கு வந்து கூட்டி கொண்டு போகணும். இதில் வெள்ளைக்காரர் பாருங்க வந்திருக்கணும். இதில் வந்து எல்லா இடமும் வந்து கணக்க கணக்க விஷயங்கள் வந்து இருக்குது. சின்ன சின்ன ஸ்பொட்டாக. ஒரு அண்ணா அப்படியே கால் பண்ணியிருந்தவர் ஒரு இடத்த கேட்டுட்டு தம்பி எங்கே எங்கே பார்க்கலாம்னு கேட்டார். அப்போ ஒரு இடத்துல வந்து நாங்கள் சொல்லவே இல்லை. அது அதை விட எங்களை அதை தாண்டி வந்து எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது. இதில் நிப்பாட்டினபடியாக தெரிஞ்சிருக்கு பாருங்க. இதில் எல்லாருமே வந்து ஹைக்கிங் பண்ணுறதுக்கு வந்திருக்கணும். வேறு ஒரு கைடு ஒரு ஆள் இவர் வந்து கூட்டி கொண்டு போவார். அதில் வந்து அந்த இதுவும் கொண்டு போகிறார். அட்டை ஏதாவது ஏறுனா அது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இதையும் வந்து கொண்டு போகிறார். இந்த வயசான காலத்துலேயும் பாருங்கள் ஆட்கள் எல்லாருமே இப்போது வெளிக்கிடணும். அதோட எங்களோட வேன் எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ எடுக்கணும். சந்தோஷம். டூரிஸ்ட்டு அவைகளுக்கு வந்து சரியான ஒரு இது உண்டு. ஆனால் அப்பா இதில் நிப்பாட்டினா நல்லா போயிட்டு எங்களுடைய வேனில் வந்து புகைப்படம் அடிக்கணும் ஆக்கள். சந்தோஷம். Alasteen Rocks.
வந்து இது எல்லாமே வந்து இருக்கும், அங்கே கரவனண்டைக்கு இருக்கும். ஆனால் இருந்தாலும் எங்களுடைய வாகனத்தை பார்த்துட்டு போயினோம். இவையில் எல்லாருமே வந்து ஹைக்கிங் பண்ண போயினோம். ஒரு கைடு ஹாய் விட்டுட்டு அந்த மலை உச்சிக்கு வந்து இப்போ போயினோம். Safe travel. அந்த ஆண்டியும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறான். வாவ், இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது எங்களுடைய ராசாத்திக்கு கிடைத்த பெருமை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணித்தியால காத்திருப்புக்கு பிறகு வந்த பதில் கல் இல்லையா. கீழே போய் விசாரிச்சுட்டு வந்தது முடிஞ்சுதான். விடிய காலமே கல் முடிஞ்சுதாமண்டா கதையை கேளுங்களேன் மச்சான். விடிய காலமே கல் முடிஞ்சதுன்னா கதையை கேளுங்களேன்.
வேற கதை.
கவலையில் இருக்கிற கல் முடிஞ்சிட்டு. சரி, அப்படியே போவோம். வயல் நிலங்கள் இதில் பச்சை பசேலன்ட்டு இருக்கும். இது செய்கிற நேரங்கள் இடங்கள்ல இப்படி நல்ல காபெட் ரோடுகளும் வந்து வந்து போகுது. இப்போ இறங்கி கொண்டிருக்கிறோம். அதுக்கு முன்னால் போகிறதுக்கு முன்னால் ஒரு நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு தான் போவோம்.
இறங்கிட்டு திரும்பி ஏறணும்.
இறங்கிட்டு ஏறணுமா?
அப்புறம் என்ன
பார்த்தீங்கன்னா மேலே நாங்கள் நீர்வீழ்ச்சிக்கு போய் கொண்டிருந்தோம். நாங்கள் அங்கே தண்ணி இல்லை. என்னடா நீர்வீழ்ச்சியில் தண்ணி இல்லை? நான் இதை பார்த்துட்டே சொன்னேன், இதுவும் வந்து வளமையான நீர்வீழ்ச்சி தான், இதில் தண்ணி ஓடும். ஆனால் இப்போ வந்து தண்ணி ஓடலையா, அதனால் நாங்கள் நீர்வீழ்ச்சி போகிற பிளானை வந்து கேன்சல் பண்ணுறோம். இதுலேயும் ஒரு நீர்வீழ்ச்சி என்று தான் பின் பண்ணி காட்டினது. ஆனால் இந்த இடத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இல்லாட்டி தண்ணி வந்து பொழியும். அதனால் நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறதை நிப்பாட்டிட்டு திருப்ப வந்த இடத்துக்கு திருப்ப இறங்கிட்டு அந்த சந்திலேருந்து வந்து திரும்பணும். மச்சான், பொல் சம்பல் எடுத்தா சம்பல் இருந்தால் அந்த பானை எடுத்து சாப்பிடலாம். பானை
பொல் சம்பல் தனியாக தர மாட்டேன்னா ரொட்டி வேணா பொல் சம்பல் தருகிறோம். அதுக்கு தான் வச்சிருக்கிறோம்.
தனியாக கேட்பண்ணாங்க.
பொல் சம்பல் இல்லை, சட்ட சம்பலாக இருக்கு.
இதில் ஒரு அம்மாவும் ஐயாவும் வந்து கடையை ஒன்று வச்சுக்கணும். இங்கே வந்து யானைகள் தொல்லை இருக்குமா, அதான் சொல்லினா. இதில் வந்து யானை வெளியும் போட்டிருக்கு.
ඒගොල්ලෝ මාරු වෙලා මේ පැත්තට ඇවිල්ලා නෑරෝ
எப்படி இருக்கு பாருங்க இந்த கடையை பார்க்க. வா வா வா,
මේ තැන දැන් සීසන් එකට පල්ලෙහාත් බහිනවා.
தண்ணி உடனே எப்படி இருக்கும். இறங்கி இதிலேயே குளிச்சிருவோம். தண்ணி இல்லையே. இதில் ரொட்டி சொல்லிக்கணும், ரொட்டியும் பிளெயின் டீயும்.
ආ ආ
இங்கே பாருங்க, ரொட்டி வெளில செய்கிற மாதிரி இருக்கும். நான் சம்பல்லாம் கட்டு முறைப்பாக கிடக்கு.
வேணாம், கணக்கு போகக்கூடாது. சம்பல் பேருந்து பின்னால் பல் பெரியும்.
ஏ தேங்காய் பால் போட்டு அம்மம்மா செய்த மாதிரி கிடக்கும். இந்த ரொட்டியை சாப்பிட தான் ஞாபகம் வருது. எங்களோட அம்மம்மா வந்து ரொட்டி சுட்டு வைப்பா. தனக்கன்னு பிரிம்பா ரொட்டி சுட்டு வைப்பா. குரக்கண்ணுக்கு தேங்காய் பூ போட்டு ரொட்டி சுட்டு ஒரு சின்ன சுலகத்தில் கடகம், சின்ன கடகத்துக்குள்ள போட்டு வைப்பா. அது 2-3 நாளைக்கு அந்த ரொட்டி வந்து பழுதாகாமல் இருக்கும். இடையில இடையே எடுத்து சாப்பிடுவா. அந்த ரொட்டி வந்து உடனே சுட சுட சாப்பிட வந்து அதோட டேஸ்ட் வந்து சரியா ஒரு 2 நாள் கழித்து அது சாப்பிட வந்து நல்லா இருக்கும். நாங்கள் சின்ன வயசு அப்போ 4ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு இருக்கும். அப்போ அம்மம்மா மூடி வைப்பா, அந்த மூடி வைப்பா. அதுக்குள்ளே போய் எடுத்து சாப்பிட்றது அந்த ஞாபகங்கள்லாம் வருது. அதோட அந்த பழைய மரப்பட்டி இருக்குன்னு தானே, அந்த மரப்பட்டிக்குள்ள மேலே தான் அந்த இதுவுமே இருக்கும். அம்மம்மா ஞாபகங்கள் இந்த இடத்துல வந்து போகுது இந்த ரொட்டி சாப்பிடக்க. மற்றது இந்த இடத்துல பிளேண்டி ஒன்று அடிக்கிறோம். ரொட்டியும் எடுத்த நாங்கள். பிளேண்டி வந்து பழைய என்னென்னு சொல்கிறது, அந்த இப்போ அந்த அடுப்புகளில் வெப்பினம் தானே, இப்போ கேஸ் எல்லாம் வந்துட்டு ஹீட்டர் வந்துட்டு. ஆனால் இது வந்து பழைய விறகு வச்சு அடுப்பில் அந்த தண்ணி வச்சு அதில் பிளேண்டி போடைக்கு வந்து ஒரு சின்ன புகமணம் ஒன்று அடிக்கும், அந்த டேஸ்ட் ஒன்று அடிக்குது. நல்லா இருக்குது. பழைய காலங்களை ஞாபகப்படுத்துது.
பிளேண்டியில் போக மாட்டேங்குதா? அது வீட்டு முந்தி பழைய பழைய பிளேண்டி புகை, இப்போ கேஸ் தானே.
பழைய பிளேண்டி புகை அது நல்லது. 3 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்த நாங்கள் வந்துட்டு இப்போ நாங்கள் திருப்ப மாத்தளை போகிற வீதிக்கு போகிற கண்டு வந்த வழியாலே திரும்பி கொண்டிருக்கிறோம். கொஞ்ச தூரம் வர வந்து இங்கால பிட்டவலை பத்தனை என்ற ஒரு இடம் ஒன்று இருக்கு. சமதரை தானா, அதை போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட இருந்த இடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் வந்து நடந்து போகணுமான் இருக்கு. இதில் பாக்கிங்களை விட்டுட்டு இது மினி வேர்ல்டுன்னு போட்டிருந்தா இல்லையா?
இல்லை இல்லை, மினி வேர்ல்டு
அது அங்கால என்ன மற்ற வந்து மினி வேர்ல்டுன்னு ஒன்று இருக்கு, அதையும் போய் பார்ப்போம்.
அது வேற ஒரு கல்லுக்கு ஏறுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பிட்டவெல்ல பத்தனை. இப்படி பச்சை பசையிலேருந்து சமதரையாக இருக்கும். அதுக்கு வந்து போகிறோம். இங்கிலீஷ்லேயும் சிங்களத்துலேயும் போட்டுருக்கு, தமிழில் போட்டு இல்லை என்ன மச்சான்?
இதில் வழி இருக்கும் தமிழ. இல்லை கீழே போடுவோம் மேலே போடுவோம்.
இதுலேயும் வந்து போகிறதுக்கு முன்னால் வந்து டிக்கெட் எடுத்து தான் போகணும். இதில் கேன்டீனும் இருக்குது, வாஷ்ரூம் இருக்குது. இதில் வந்து அதே மாதிரி தான் 75 ரூபாய் பெரியாக்களுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு 40, மற்றது ஃபாரின் அடல்ட்ஸுக்கு 930. இது வந்து அரசாங்கத்துக்கு தான் போகும்.
இருக்கும்.
டிக்கெட் 75 ரூபாய். நக்கல்ஸ் பாதுகாக்கப்பட்ட வனம். இங்கால கூடுதலாக எல்லாம் காட்டு பகுதி. சரி, நேற்று செய்த தவறை வந்து இன்றைக்கு செய்ய விரும்பல. இன்றைக்கு ஏறைக்கு வந்து சப்பாத்தோட தான் போகிறோம்.
பல பத்தனை கிட்டத்தட்ட 800 மீட்டர்கள் 1 கிலோமீட்டர் உள்ள நடந்து போகணும்னு சொன்னவன். ஓ, எப்படி இருக்கு பாருங்க. இதை பார்க்க அந்த முதல்ல அந்த கம்ப்யூட்டர் விண்டோஸ் 7ல் வந்து இந்த டிஸ்பிளேக்கு விடுற ஒரு இப்போ வயல் தரை இருக்கும் தானே, அப்படி தான் காட்சி அளிக்குது. இங்கால மலைகள், எவ்வளோ பெரிய மலைகள். நேற்று வந்து அந்த உச்சிக்கு தான் போயிட்டு வந்தாங்க, ஏறிட்டு வந்தாங்க. இது அது இந்த பின்பக்கம். மற்றது நேற்றிரவு வந்து கேம்பிங் பண்ணினாங்க. ஆனால் அந்த கேம்பிங் வந்து செம்புவத்தையில் பண்ணியிருந்தா வந்து இன்னுமே நல்லா இருந்திருக்கும். நல்ல குளிரான பிரதேசம். நேற்று வந்து காற்றும் குளிருமா இருந்தது. ஆனால் சம்பவத்தை அதை விட நல்ல கிளைமேட்டாக இருந்தது. நேற்று மிஸ் பண்ணினாங்க. அந்த காணொலி வந்து பார்க்கலண்டா இதுக்கு முதல் காணொலி பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்களா, இதில் ஒரு சமாதானம் ஒன்று இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டோ இதோ ஒன்று இருக்குது. மற்ற இடங்கள் எல்லாம் வந்து பெரிய பெரிய காட்டு பகுதிகளாக தான், மலை காடுகளாக தான் காணப்படுது. பயங்கர காத்தொண்டு அடிக்குது, ஆளே தள்ளுதப்பா இந்த காத்து. ஐயோ, அப்படி ஒரு காத்தொண்டு அடிக்குது, இழுத்து கொண்டு போயிரு போல கேட்டா. அதான் என்ன இதுல நாங்க நடந்து வந்த நாங்கள், அதால இதுல இருந்து பாக்க அங்க தெரியுது பாருங்க. இந்த வியூவை தான் பார்க்க போறோம். நீங்க பாருங்க, இதுல இருந்து பார்த்து எடுத்த புகைப்படம் தான் அதுல இருக்கு. அப்படியோ அதுல இருந்து இங்கால உள்ளுக்குள்ள போறோம். இதுல நின்று பார்த்தா ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குமா. அப்படியோ வந்த வண்டா இங்கால அந்த மினி வேர்ல்டு அண்ட் அது இந்த கல் வந்து தெரியுதா? அம்மா சுண்டல். இதில் பாருங்க, இதில் எழுதிக்கிறது எல்லாருக்கும் தெரியுது, LTT என்று எழுதியிருக்கு பாருங்க. ஓ my God, இதுல இருந்து பார்க்க வேற லெவல். இந்த குன்று மட்டும் உடைஞ்சு விழுந்ததுண்டா செட்டி கதை. குன்றுல இருந்து அங்கே இருந்து புகைப்படம் மட்டும் தான் வந்து வேற லெவலில் இருக்கும். நல்ல வியூ உண்டு.
எடுக்கிறேன்.
பயமா இருக்கு, விழுந்துருவோம்.
அதுக்கெல்லாம் நீங்க வந்து எடுத்தீங்கன்னா சரி.
விழுந்தா எலும்பு கூட மிஞ்சாது. அடிக்குது, நின்று கொண்டு பார்த்தா சரிஞ்சிட வேண்டாம். நான் படத்து கொண்டு பார்க்குறேன். மியா கவனம்.
அவனம் உன்னை எதிர்க்காது. அவன் தான் எதிர்ப்பு.
அதுல போயிருந்து வந்து புகைப்படங்கள் எடுக்கலாம்.
ஜி அப்படி ஒரு போட்டோ
இது ஒரு சின்ன என்ன தனியே இருக்கு. இந்த பாறைகள் எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சிருக்கு. இது மட்டும் நின்று புகைப்படங்கள் எல்லாம் எடுத்தவங்க. ஸ்லிப்பானா ஸ்லிப்பானாதான்.
காத்துக்கு ஒன்றும் கேட்காது. மைக்க போட்டிருக்கேன்.
இருக்கா இருக்கா இருக்கா?
இல்லை இல்லை,
இதுல இருந்து பார்த்தா கடவுளே, நான் வேற இந்த பாறை விழுந்துடா.
அவ்வளோதான். ரிஸ்க்.
அப்பா தலை சுத்துது.
காத்தடிக்குது காத்தடிக்குது.
சரி போயிட்டா காத்து காத்து. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
இது வந்து ஒரு ஊஞ்சால் போயிருந்தது. இதுல ஒரு அக்கா ஒரு ஆள் இருந்தவா, போய் இருந்து காட்டு.
இந்த ஆள்
இந்த அக்கா வந்து இருந்தவா. நல்ல நல்ல போட்டோ ஷூட்டுக்கு மணி யாருக்கும். ஓ, இவன் யோசிக்கிறான் அடுத்த முறை ஆளை கூட்டிடுவான். இவனு போய் என்ன செய்யறானுண்டா, இவனு போய் ஒவ்வொரு ஒரு இடமா பார்த்து வச்சுக்கிறான். திருப்ப ஆளை கூட்டி கொண்டு வர போறான். எந்த ஆளையடா கூட்டி கொண்டு வர போற? ஐயோ ஐயோ. வந்த ஒன்றும் இருக்கணும். இன்றைக்கு சனிக்கிழமை இல்லையா? நாங்கள் வலிக்கட்டும், பெரிய க்ரௌட் ஒன்று வந்து கொண்டிருக்கணும். விடுமுறை என்றபடியாக வந்து வேல் வலிக்கட்டுனோம். என்ன சொல்ல, ஒரு ஏரியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் இருக்கணும்டா வந்து பஸ் பிடிச்சி அவையில் வேற தொடங்கிருக்கணும். அப்படிதான் எக்கச்சக்க பேர் அங்கே வந்து கொண்டிருக்கணும். முன்னுக்கு வர வியூவை பாருங்க.
அங்க 60 கிலோமீட்டருக்கு நுவரெலியாவுக்கு போக கூட கட்டாயம்
சோப்பா இந்த ரோட்டால ஓடுறதே அந்த மாதிரி இருக்கப்பா.
60 கிலோமீட்டர்
60 கிலோமீட்டர். ஏன்னா அவ்வளோ ஏத்தம்.
வந்தா வேலை கருதியா
அதே இப்போ பராமரிப்பில் போயிட்டோம்.
ஆ
அவர் தனியாக வச்சிருக்காரு. ஆட்கள் இல்லை போல.
ஆனா உடனே போகிறதுக்கு பிளான் பண்ணாங்க.
நடந்து வந்த இந்த ஒரு டீம், இதில் வந்து 3 பேர் நிற்கிறோம், 3 பேரை ஏற்றினோம்.
பக்கிங் அக்காவும் பக்கிங் அக்காவும்
அகல் வந்து நேவி ஆகும். பம்பரகிரி அண்ட் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. ஆனால் இதில் குளிக்கல, அது குளிப்போம்னு தான் பார்த்தோன்னா ஒன்றும் சரி வரையில. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் கொக்கோ விற்க வச்சுக்கணும். கொக்கோ மற்றது இது வச்சுக்கணும். இது வந்து சுகருக்கு நல்லதாமண்டு சொல்லினோம். சின்ன ஒரு பெட்டி கடையில் டீ குடிப்போம் ஒன்று நிப்பாட்டியிருக்கு. ஒரு டீம், பாய்ஸ் டீம் ஒன்று வலிக்கிறது பாருங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ லக்கேஜோட ஆக்கள் மேலே ஏறினோம், ஃபன் பண்ணி கொண்டு ஏறினோம். வந்து சோளம் பழங்கள் விற்கணும், குடும்பமாக நிற்கணும். வேண்டுவோம், வேண்டி கொண்டு போவோம். இஞ்சால சோளம் வந்து 50 ரூபா தான். கூடுதலாக நாங்கள் வந்த இடங்கள்ல எல்லாம் 100 ரூபா தான் இருக்கும்.
என்ன பாக்குதல்
அஞ்சு அஞ்சு வேணும், அஞ்சு வேண்டிட்டு மிச்சத்தை அப்படியே கொடுத்துடுங்க. குடும்பமாக இருந்து வியாபாரம் செய்யணும். அப்படியான ஆட்களுக்கு கட்டாயம் வேணுங்க. இதில் வேணுங்க இந்த அவகாடோ வச்சுக்கணும். அவகாடோ மற்றது கொய்யா, அஞ்சால கித்துள் பானி இதெல்லாம் வச்சு விற்கணும். கீழே இறங்கி வந்துட்டோம். போகிறதுக்கு முன்னால் எங்களை மதிய சாப்பாடு சாப்பிடுவோம்ட்டு ஃபுட் கார்னருக்கு வந்துருக்கிறோம். போட்டிருந்தாங்க 650 ரூபா, சும்மா வேறு லெவல். சரி, கடைசியாக நாங்கள் இங்கே சிவானண்ட வீட்டுக்கே வந்துட்டோம். பா, இப்படியெல்லாம் இந்த மலை உச்சிக்கு போயிட்டு வந்துட்டோமாண்டு கீழே வந்து பார்க்க வந்து தோணுச்சு. கீழே இருந்து பார்த்து நாங்கள் பார்க்க மேலும் இப்போ வந்தோடனே இதுலேருந்து போன இடத்த பார்த்து நாங்கள் அந்த உச்சியில இருந்தது. நேற்று இன்றைக்கு எல்லாமே வந்து ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது. நீங்கள் வீடியோ பார்க்க உங்களுக்கு பெருசாக சில பேருக்கு ஃபீல் ஆகும், சில பேருக்கு ஃபீல் ஆகாது. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு அரை மத்தியாலம் ஒரு மத்தியாலம் வீடியோ இன்றைக்கு வந்து அது அந்த நாள் ஃபுல்லாக வந்து அவ்வளோ நடந்திருக்கு. அது இந்த அனுபவங்கள் நேர நின்று பார்த்தா தான் தெரியும். எனக்கு முதல் அனுபவம் மலைநாட்டில் ஓடுறது. கூடுதலாக நாங்கள் தரையில் எங்களை வடமாகாணம் மண்டு வரைக்கும் வந்து தர மிஞ்சி மிஞ்சி போனால் கொஞ்சம் ஏற்றம் தான் இருக்கும். ஆனால் இங்கால வீதிகள் எல்லாம் வந்து குறுக்கால மேல் ஏற்றங்கள் போகும். அதோட குறிப்பாக ஒரு 10 கிலோமீட்டர் ரெண்டாலும் அதை கடக்கிற ஒரு மத்தியாலம் 2 மத்தியாலம் ஆகும். அப்படி கணக்கு விஷயங்களை வந்து அனுபவிச்சு நான் முதல் முறையாக இப்படி ஒரு பெரிய வாகனத்தை வந்து மலையில் ஏற்றி இறக்கி இருக்கிறேன். அதோட போன முறை ஆட்டோவில் போனால் ஆட்டோ வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அந்த வீதிகள் சின்ன வீதியாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் இடம் கொடுத்து சைட் கொடுத்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பெரிய வாகனம் வந்து பெரிய பஸ் வந்தால் வந்து அதில் சைட் பண்ணுறது, பெண்டுகளில் திரும்புறது அப்படின்ற கணக்க அனுபவங்கள் வித்தியாசங்களாக இருந்தது. சரி, இப்படியோ வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இனி நேற்று வந்து வீடியோ போடல, கவரேஜ் இல்லை, எடிட் பண்ணதை அப்படியே விட்டுட்டேன், விட்டுட்டு படுத்துட்டேன். இன்றைக்கு எல்லா வீடியோவும் எடிட் பண்ணி உங்களுக்காண்டி தரணும்.
சந்திப்பா அடுத்த காணொலி. நீ எங்கே போயிட்ட?
ஸ்கூல் போயிட்டேன்.
ரெண்டு நாளாக காணா போட்ட. எங்களை விட்டுட்டு ஸ்கூல் போயிட்டா பாத்தியா?
அன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு தானே ஆகணும்.
சரி, நாங்கள் கேம்பிங் பண்ணினாங்க.
கேம்பிங் பண்ணீங்களா?
ஆ, உனக்கு கேம்பிங் பண்ணணுமா?
இல்லை, நீங்கள் கேம்பிங் பண்ண போயிட்டீங்க.
ஆ,
நான் இங்கே ஜாலியாக வீடு கட்டிட்டு இருக்கேங்க.
வீடு கட்டிக்கிறீங்க.
நாங்கள் மேலே
அவ இன்றைக்கு கேம்பிங் பண்ணுவோம் வீட்டை.
அந்த தோட்டத்தில் இருக்கிற வீட்டையா
இங்கே கேம்பிங் பண்ணுவோம். ஃபயர் கேம்ப் போட்டு கேம்ப் பண்ணுவோமா?
அவனை போடுங்க,
போடுவோம். இன்றைக்கு இரவு பொடியங்கள் கூட்டி கொண்டு போகல, அவங்க மிஸ் பண்ணிட்டோம்.
சூடாயிரும்.
அதனால் பொடியங்களுக்கு இங்கே கேம்ப் பண்ணி இங்கே பாபிக்யூ போடுவோம்.
வீடு எடுத்துக்கிட்டாதீங்க.
ஓ, இங்கே கேம்ப் பண்ணி டென்ட் போடுவோம் என்ன இரவு?
ஆ, குளிராதா?
ஆ, சந்தோஷமா? சந்தோஷமா?
குளிராதா?
குளிராது. சந்தோஷமா?
அவன் அந்த அங்கிள் சொன்னா ராத்திரி குளிர் இருக்குன்னு.
ஆ ரைட். இன்றைக்கு இரவு போடுவோமே நான் இங்கே.
ஆ ஓ ஓ.
சந்தோஷமா? ஜாலியா? ஓகே. பாட்டெல்லாம் படிக்கிறதுக்கு ரெடியான இல்லை? அப்போ இரவு ஒரு கச்சேரி இருக்குது.